நம்ம வாழ்க்கையில சம்பளம் கொஞ்சம் கூடும் போதோ, இல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் போதோ, ஏன் சில சமயம் ஒரு புது வேலைக்கு மாறும் போதோ ஒரு நினைப்பு வரும். அப்பாடா, இனிமே நாமளும் கொஞ்சம் வசதியா இருக்கலாம், ஆசைப்பட்டதை வாங்கலாம் அப்படின்னு. கூடவே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பார்க்கிற பகட்டான வாழ்க்கை, புதுசா பைக், பெரிய வீடு, பிராண்டட் துணிகள்னு நம்மளையும் அப்படி வாழத் தூண்டும். ஆனா இதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஆபத்து இருக்குங்க. இப்படி கண்ணை மூடிக்கிட்டு செலவு பண்றதால நடுத்தர வர்க்கத்துல இருக்கிற நாம யாரும் பெரிய பணக்காரங்க ஆயிடுறதில்லை. அதுக்கு பதிலா பேங்க்ல இருக்கிற காசு கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு கடைசியில முதல்ல இருந்த நிலைமைக்கே திரும்பிடுறோம். அப்போ பணக்காரங்க மாதிரி வாழ ஆசைப்பட்டு நம்ம எந்தெந்த விஷயத்துல எல்லாம் தேவையில்லாம காசை கரியாக்குறோம்னு ஒன்று ஒன்னா பார்ப்போமா? ஒன்னாவது, பெரிய ஜிம்முக்கு போறேன்னு காசை கட்டுறது, ஆனா ஒழுங்கா போறதே இல்லை. ஆரம்பத்துல என்னம்மா ஆர்வம் காட்டுவோம், உடம்ப ஃபிட்டா வச்சுக்கணும், ஆரோக்கியம்தான் முக்கியம்னு சொல்லி மாசா மாசம் ஒரு பெரிய தொகையை கட்டி ஊர்ல பேர் போன ஜிம்ல போய் சேருவோம். ஆனா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேர் மாசம் முச்சூடும் ஒழுங்கா போறோம்? கொஞ்ச நாள்ல ஆர்வம் போயிடும். மாசா மாசம் பணம் மட்டும் போயிட்டே இருக்கும். காசும் போச்சு, உடம்பும் ஏறலன்னு இல்லாம வீட்டிலேயே சின்ன சின்ன உடற்பயிற்சி பண்றது, வாக்கிங், ஜாகிங் போறது, இல்லைன்னா நம்ம ஏரியாவில் இருக்க சின்ன ஃபிட்னஸ் சென்டர்ல சேர்றதுன்னு செஞ்சா காசும் மிச்சம், உடம்பும் ஃபிட் ஆகும். ரெண்டாவது, எங்க வீட்டு டிவி தான் ஏரியாலேயே பெருசு. ஹோம் தியேட்டர் அலப்பறை, பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம கெத்தை காட்டணும்னு பெரிய சைஸ் டிவி, அதுக்கு மேட்சா சவுண்ட் சிஸ்டம்னு வாங்கி போட நம்மள பலருக்கு ஆசை இருக்கும். ஆனா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சாமானெல்லாம் கடையை விட்டு வெளியே வந்த உடனேயே பாதி விலை குறைஞ்சிடும். அது மட்டும் இல்லாம இந்த டிவி முன்னாடி உட்காந்து நேரத்தை வீணடிக்கிறதால உருப்படியா ஏதாவது செஞ்சு சம்பாதிக்கிற நேரமும் குறையும். பெரும்பாலும் கிரெடிட் கார்டுல தேய்ச்சோ இல்லை EMIல மாட்டியோ வாங்குறதால வட்டியோட சேர்த்து கடன் சுமைதான் ஏறுமே தவிர எந்த பண லாபமும் கிடைக்காது. மூணாவது, பந்தா காட்டுற நண்பர்களோட போட்டி போடுறது. இது நம்மில் பலருக்கும் நடக்கும். நண்பர்கள் எல்லாரும் விலை உயர்ந்த ஹோட்டலுக்கு போறாங்கன்னு நாமளும் போறது, காஸ்ட்லியான நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறது, அவங்களுக்கு இணையா பெரிய பரிசு வாங்கி கொடுக்கறதுன்னு அடுத்தவங்களுக்காகவே தேவையில்லாத செலவு செய்வோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்படி மற்றவங்களை பார்த்து செலவு பண்றதால நம்ம மதிப்பு ஒன்றும் கூட போறதில்லை, நம்ம பர்ஸ் தான் காலியாகும். உண்மையான நட்பு காசு பணத்தை பார்த்து வர்றதில்லைங்க. அடுத்தவங்களுக்காக நாம ஏன் கஷ்டப்படணும்? நாலாவது, அடிக்கடி புதுசு புதுசா பைக் மாத்துற பழக்கம். பைக் விஷயத்துல நான் ரொம்ப அப்டேட்டட் தெரியுமா? இன்னும் அடிக்கடி புது மாடல் பைக் வாங்குறது நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு பெரிய பண நஷ்டம். ஷோரூம்ல இருந்து புத்தம் புது பைக்கை ஓட்டிட்டு வர்ற அந்த அந்த கெத்துக்காக அல்லது அந்த பந்தாவுக்காக, அந்த பெருமைக்காக ஆசைப்பட்டு வாங்குவாங்க. ஆனா பைக் ஷோரூமை விட்டு வெளியே வந்த நிமிஷமே அதோட மதிப்பு பல ஆயிரங்கள் குறையுதுன்னு அவங்களுக்கு தெரியறதில்லை. ஒரு பைக் வாங்கின முதல் வருஷத்திலேயே 20% 30% மதிப்பு குறைஞ்சிடும். பழைய பைக்கை கொடுத்துட்டு புது பைக் வாங்குறப்போ பழைய கடனோட புது கடனையும் சேர்த்து ஒரு ஓயாத கடன் வலையில சிக்க வச்சிடும். உண்மையான பணக்காரங்க பலர் நல்ல கண்டிஷன்ல இருக்கிற செகண்ட் ஹேண்ட் பைக்கை வாங்கி பல வருஷம் ஓட்டுவாங்க. அதுல மிச்சமாகிற பணத்தை முதலீடு செஞ்சு அவங்க சொத்தை பெருக்குவாங்க. அஞ்சாவது, பேருக்காக டிசைனர் கைப்பை வாட்ச் வாங்குறது. பெரிய கம்பெனி பேர் போட்ட கைப்பை, வாட்ச், கண்ணாடின்னு ஆடம்பர பொருட்களை வாங்குறது கொஞ்ச நேரத்துக்கு நம்மளும் பெரிய ஆளுங்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கலாம். ஆனா அதுக்கு நாம எவ்வளவு பெரிய விலை கொடுக்கிறோம்? நடுத்தர வர்க்கத்துல இருக்கிறவங்க இந்த மாதிரி பிராண்டட் பொருட்களை வாங்கி இதெல்லாம் பணக்காரங்க அடையாளம்னு தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மையான பண பலத்துக்கு இந்த மாதிரி பளபளப்பான லோகோ எல்லாம் தேவையே இல்லை. இந்த விலை உயர்ந்த பொருட்கள் கொஞ்ச நாள்லயே மதிப்பை இழந்துடும், நம்ம பணத்தையும் கரைச்சிடும். அதுக்கு பதிலா அந்த பணத்தை வச்சு எதிர்காலத்துக்கு பயன்படுற மாதிரி ஏதாவது செய்யலாமே. ஆறாவது, ஊர்மெச்ச பிராண்டட் துணிமணி வாங்குறது. பெரிய பிராண்ட் சட்டை போட்டா ஒரு கம்பீரம் வரும். ஆனா அது கொஞ்ச நேரத்துக்கு தான். அந்த சின்ன லோகோவுக்காகவே அதிகமா செலவு பண்றதால நம்ம பண நிலைமை ஒன்றும் மேல வந்துட போறதில்ல. நடுத்தர வர்க்கத்துல பலர் அப்பப்போ வர்ற புது ஃபேஷன் பின்னாடியே ஓடுவாங்க. ஆனா இந்த விலை உயர்ந்த துணிகளை மறுபடியும் வித்தா வாங்கின விலையில கால்வாசி கூட தேராது. நம்ம தன்னம்பிக்கையும் பண வெற்றியும் நாம போடுற துணியில இல்லைங்க, புத்திசாலித்தனமா யோசிச்சு செலவு பண்றதுல தான் இருக்கு. ஏழாவது, விலை உயர்ந்த ஃபர்னிச்சர், வீட்டு அலங்கார பொருள் மோகம். வீட்டுக்கு விலை உயர்ந்த சோஃபா, கட்டில், டைனிங் டேபிள்னு வாங்கி போட்டா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா கிரெடிட் கார்டுலயோ இல்ல மாசா மாசம் EMIலயோ ஃபர்னிச்சர் வாங்குறது தேவையில்லாத கடன் சுமையை தான் உருவாக்கும். கடையை விட்டு வெளியே வந்த உடனேயே அதோட மதிப்பும் குறைஞ்சிடும். பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறதை விட நமக்கு நிம்மதியா கட்டுப்படியாகிற விலையில நல்லா உழைக்கிற பொருட்களை வாங்குறது தான் புத்திசாலித்தனம். பண கஷ்டமும் இல்லாம நிம்மதியா இருக்கலாம். எட்டாவது, சம்பளம் ஏறினதும் வாழ்க்கை தரத்தையும் ஏத்திக்கிறது. நிறைய நடுத்தர வர்க்கத்து மக்களுக்கு சம்பளம் ஏறின அடுத்த நிமிஷமே அவங்களோட செலவும் ராக்கெட் வேகத்துல ஏறிடும். கொஞ்சம் பெரிய வீடு வாடகைக்கு, அதை விட வசதியான பைக், ஆடம்பரமான டூர்னு அந்த அதிகப்படியான பணம் வந்த சுவடே தெரியாம காணாம போயிடும். இப்படி வாழ்க்கை முறையை உயர்த்தி செலவு பண்ற பழக்கம் உங்களை பண விஷயத்துல இருந்த இடத்திலேயே தான் நிக்க வைக்கும். சம்பளம் ஏறின உடனே ஆடம்பரமா வாழாம அந்த பணத்தை சேமிப்புல போடுங்க, ரிட்டையர்மெண்ட் திட்டத்துல முதலீடு பண்ணுங்க, இல்ல ஏற்கனவே இருக்கிற கடனை அடைங்க. அப்போதான் பண விஷயத்துல உண்மையிலேயே முன்னேற முடியும். ஒன்பதாவது, என்னென்னமோ ஆன்லைன் கோர்ஸ் வாங்குறது, ஆனா ஒன்னை கூட முடிக்கிறது இல்ல. 2 மாசத்துல பணக்காரராவது எப்படி? இந்த ஸ்கில் கத்துக்கிட்டா லட்சம் லட்சமா சம்பாதிக்கலாம்னு சொல்ற ஆன்லைன் கோர்ஸுகளை வாங்குறது நம்ம மேல நாமளே முதலீடு பண்ற மாதிரி தான் ஆரம்பத்துல தோணும். ஆனா அப்படி எத்தனை கோர்ஸ் வாங்கிட்டு 2 வீடியோ பார்த்ததோட சரி, அப்படியே தூசு தட்டி கிடக்கு. உருப்படியா அதை முழுசா கத்துக்கிட்டு பயன்படுத்தலைன்னா இந்த கோர்ஸால ஒரு பிரயோஜனமும் இல்லை, பணமும் வீண்தான். அதுக்கு பதிலா உங்களுக்கு உண்மையிலேயே என்ன தேவையோ, எந்த கோர்ஸை கண்டிப்பா முடிச்சு பயன்படுத்துவேன்னு நம்பிக்கை இருக்கோ, அப்படி 1-2 கோர்ஸ்ல உங்க நேரத்தையும் பணத்தையும் முதலீடு பண்ணுங்க. 10வது, தகுதிக்கு மீறி தடபுடலா கல்யாணம் பண்றது. இது நம்ம ஊர்ல ரொம்பவே அதிகம். நடுத்தர வர்க்க குடும்பங்கள் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி சொந்த பந்தங்க மெச்சணும்னு ஒரே ஒரு நாள் விழாவுக்காக பெரிய கடன் வாங்கி கல்யாணம் பண்றாங்க. இந்த ஆடம்பர செலவால கல்யாண வாழ்க்கையோட ஆரம்பத்திலேயே மன அழுத்தமும் பண கஷ்டமும் தான் மிஞ்சுமே தவிர வேற எந்த பிரயோஜனமும் இல்லை. மறக்க முடியாத அளவுக்கு சிறப்பா கல்யாணம் பண்ண கடன் வாங்கணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. எளிமையா நம்ம சக்திக்கு ஏத்த மாதிரி கல்யாணம் பண்ணாலும் அதே சந்தோஷம்தான் கிடைக்கும். பண கஷ்டமும் இல்லாம நிம்மதியாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி பணத்தை வீணடிக்கிற விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கணும்னா நமக்கு முதல்ல சுய கட்டுப்பாடு வேணும். என்ன செய்யறோம்னு ஒரு விழிப்புணர்வு வேணும். தேவையில்லாம எங்கெங்கே காசு போகுதுன்னு முதல்ல கண்டுபிடிங்க. அப்புறம் அந்த பணத்தை மிச்சப்படுத்தி சேமிப்பு, முதலீடு, முக்கியமான குடும்ப தேவைகள்னு யோசிச்சு செலவு பண்ணுங்க. செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்குறது, இப்போ இருக்கிற போனையே இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்றது, ஆடம்பர பொருட்களை விட நல்ல அனுபவங்களுக்கு, பயணம், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, திடீர்னு ஆசைப்பட்டு எதையும் வாங்கிடாம யோசிச்சு வாங்குறதுன்னு சின்ன சின்ன மாற்றங்கள் கூட உங்க பண நிலைமையில பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். உண்மையான பண வளர்ச்சிங்கிறது புத்திசாலித்தனமான பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கிறது தான். ஆசைகளை விட தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுங்க. நிரந்தர வருமானம் தர்ற ரிட்டையர்மெண்ட் திட்டங்கள்லையோ இல்ல நம்பிக்கையான முதலீட்டு வழிகள்லையோ தொடர்ந்து முதலீடு செய்யுங்க. சம்பளம் கூடினாலும் பழைய மாதிரியே உங்க வருமானத்துக்குள்ள சிக்கனமா வாழுங்க. பகட்டான பொருட்களை விட தரமான, நமக்கு உண்மையிலேயே உபயோகமான பொருட்களை தேர்ந்தெடுங்க. அடிக்கடி உங்க மாதாந்திர செலவுகளை ஒரு தடவைக்கு 2 தடவை சரிபார்த்து தேவையில்லாததை வெட்டி விடுங்க. இந்த எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த பழக்கங்கள் தான் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவங்களை உண்மையிலேயே பண விஷயத்துல அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். உண்மையான செல்வங்கிறது ஆரவாரம் பண்றதுல இல்ல, அது நிலையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கணும். நிஜமான பணக்காரங்களுக்கு தெரியும், நிதி சுதந்திரம்னா கடனை விட சொத்து அதிகமா இருக்கணும், யோசிச்சு பொருட்களை வாங்கணும், தொடர்ந்து முதலீடு செய்யணும்னு. அவங்களோட பண பாதுகாப்பு விலை உயர்ந்த பொருட்களை காட்டி மற்றவங்க கிட்ட இருந்து பாராட்டு வாங்குறதை நம்பி இல்லை. அதுக்கு பதிலா அவங்க சத்தம் இல்லாம நிலையான செழிப்பை உருவாக்குறதுல கவனம் செலுத்துவாங்க. நம்ம நடுத்தர வர்க்கத்துல நிறைய பேர் பளபளப்பான ஆடம்பரமான வாழ்க்கை முறையை தான் வெற்றின்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா உண்மையான வெற்றிங்கிறது மன நிம்மதியான பண பாதுகாப்பு, குறைஞ்ச கடன், நல்ல சேமிப்பு, பணத்தை பத்தின கவலை இல்லாத சுதந்திரமான வாழ்க்கைதான். இந்த மாதிரி நம்மளை அறியாம நாமளே மாட்டிக்கிற செலவு பொறிகள்ல இருந்து தப்பிக்கணும்னா பண வெற்றிங்கிறது ஆடம்பரம் இல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான திட்டமிடலுங்கிற உங்க மனப்பான்மையை மாத்திக்கணும். அப்பதான் நீங்களும் பண விஷயத்துல ஜெயிக்க முடியும்.